Kundhi தேவியினுடைய கதையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கிருஷ்ண பரமாத்மா குந்தி தேவியை பார்த்து, அத்தை உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா? கேட்கண்ணா, உனக்கு தெரியாததா? உனக்கு திருமணத்துக்கு முன்பு ஒரு பையன் இருந்தானே, நினைவு இருக்கிறதா? அப்படியே ஆடி போனான். உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? அப்படியெல்லாம் நீ கேட்க வேண்டும். அவன் இப்போது யார் தெரியுமா? அவன்தான் கர்ணன். ஆ, நான் அப்போதே சந்தேகப்பட்டேன், கர்ணன். சரி, என்ன செய்யலாம்? சரி, நீ எப்படியாவது என்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றி கொடு. கண்ணன் கேட்கிறார், பாண்டவர்களையா கர்ணனையா? ஆறு பேரும் பிழைக்க வேண்டும். என்ன அத்தை, உன் பிள்ளைகளை ஆறு பேர் பிழைக்க வேண்டும், மற்றவர்களெல்லாம் இறந்து போக வேண்டுமா? ஒன்று கர்ணன் அல்லது பாண்டவர்கள், நீ முடிவு செய்து கொள். ஒரு தாயோட நிலைமையை பாருங்க. ரொம்ப நாள் கழிச்சு பிள்ளைன்னு தெரியுது, அவன் செத்து போவான்னு வேற தெரியுது. எப்படி இருக்கும் மனசு? கிருஷ்ணா, நான் என்ன செய்யட்டும்? நீ இப்போ புறப்படு, நீ உடனடியாக போய் கர்ணனை சந்திக்கணும். சரி, ரெண்டு வரம் கேட்கணும். என்ன வரம் கேட்கணும்? முதல்ல கர்ணனை நீ கூப்பிடு. வரலன்னா வரலன்னா ரெண்டு வரம் கேளு. அந்த ரெண்டு வரம் என்னன்னா, ஒன்று, பாண்டவர்களில் அர்ஜுனனை தவிர வேறு யாரோட போர் செய்யக்கூடாது. நாகாஸ்திரத்தை ரெண்டாவது முறை பயன்படுத்தக்கூடாது. சரி, kundhi devi போகிறா. கர்ணனுக்கு ஆச்சரியம், ராஜமாதா நீங்களா, என்ன வந்திருக்கிறீர்கள்? உடனே அழுதுகிட்டே சொல்கிறான், நான் தான்ப்பா உங்கள் அம்மா. சிரிக்கிறான். என் வாழ்நாள் பூரா அப்படி இதை கேட்டு கேட்டு எனக்கு அவமானமாக இருக்குது, நீங்களும் என்னை கேள்வி பண்ணாதீங்க. உண்மையான அம்மா, நீ அந்த பெட்டியை எடுத்து வா. அந்த பெட்டியிலேருந்து அந்த சேலையை எடுத்து அப்படி பார்க்குறா. அந்த சுற்றி அனுப்பின சேலை இப்படி மேலே போட்டுக்கிறா. மற்றவர்கள் யாராவது போட்டால் எரிஞ்சு போவாங்க. இவ எரியாமல் இருக்கவும் இவ தான் தன்னுடைய தாயின் தெரிஞ்சு காலில் விழுந்து அழுகிறான். ஏமா என்னை தூக்கி எறிஞ்சனா, எத்தனை அவமானத்தை பட்டேன் தெரியுமா? அப்படியே வரிசையாக சொல்லிட்டு வரான். சரி அம்மா, இப்போ வந்த நோக்கம் என்ன? நேரம் நல்லா இல்லாத நேரம், நீ இப்போ வரக்கூடாது, இப்போ ஏன் வந்த? அப்பா, உங்ககிட்ட ரெண்டு வரம் கேட்கலான்னு வந்தேன். என்னம்மா அப்படி சொல்கிற? உனக்கு இது இல்லாத வரமா? கேளு. போர்க்களத்தில் அர்ஜுனனை தவிர நீ வேறு யாரையும் கொல்லக்கூடாதுப்பா. இது என்னம்மா கேள்வி? அர்ஜுனன் ஒருத்தனுக்கு தான் வில்வித்தை தெரியும், நான் மற்றவரோடு ஏன் போர் செய்ய போகிறேன்? போர் செய்ய மாட்டேன். ரெண்டாவது வரம், உங்ககிட்ட நாகாஸ்திரம் இருக்கு இல்லையா, அந்த காண்டவனத்தை எரித்த போது அந்த ஒரு நாகம் உன்னிடத்துல அடைக்கலமாக வந்தது இல்லையா, அந்த அஸ்திரத்தை அர்ஜுனன் மீது பயன்படுத்த போகிறாயா? ஆமாம்மா, அதுக்காகத்தான் பேணி வளர்க்குறேன். அப்போ ஒரு தடவைக்கு மேலே ரெண்டாவது தடவை நீ பயன்படுத்தக்கூடாதுப்பா. நிச்சயமாகம்மா, தாராளமாக, இதில் தப்பே இல்லை. பயன்படுத்தக்கூடாது என்று நீ சொல்லியிருந்தால் தான் நான் பயந்திருப்பேன். ஒரு முறை என்ன, ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சரிம்மான்னு சொல்லிட்டு, அம்மா நீ எனக்கு ரெண்டு வாரம் தருவியா?
நடுங்கி போனா குந்தி. ஏன்னா கிருஷ்ணன் சொல்லி கொடுத்த கதை வசனத்தில் இது இல்லை. என்ன பண்ணலாம்? கேளுப்பா, உனக்கும் எனக்கும் நடந்த இந்த விஷயம் போர் ஆரம்பிக்க போகிறது, யாருக்கும் தெரியக்கூடாது. சரி, போர்க்களத்தில் நான் இறப்பேன். ஒருவேளை நான் இறந்து விட்டால், ஏன்பா அப்படி சொல்கிற, இறந்து விட்டால் என்னை மடி மீது போட்டு அழுவியாமா, நான் தான் உன் மகன் சொல்லுவியாமா? அப்படியே கதறி அழுகிறாங்க ரெண்டு பேரும். அவ போகிறா, கண்ணன்ட்ட சொல்கிறா நடந்ததெல்லாம். அதே மாதிரி பதினேழாம் நாள் போர் சுருக்கத்தில் அவன் விழுந்து கிடந்த போது ஏற்கனவே ஒரு தாய் அழுதுகிட்டு இருக்கா. அவள் யாருன்னா தர்ம தேவதை. எனக்குன்னு ஒருத்தர் ஒரு மகன் இருந்தா அவனை கொண்டு விட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி படத்தில் கூட காட்டுவாங்க. இங்கே kundhi devi அவனை மடியில் போட்டு அழுகிறா. இது கூட நான் சொன்னபோது சிலர் சொன்னாங்க இது வந்து பாரதத்தில் இல்லை அப்படின்னு. இது இல்லாமல் இருந்தால் கூட கதைகளெல்லாம் சொல்லப்படுற போது நல்லா தாங்க இருக்குது. அவள் மடி மீது போட்டு அ அழுதாளாம். அப்போ அவள் அந்த அழுகை சத்தம் கேட்டு தான் எல்லோரும் வந்து என்ன நம்முடைய அம்மாவின் குரலில் இருக்கிற இந்த பாண்டவர்களும் துரியோதனனும் எல்லாரும் அழுகிறாங்க. எல்லாரும் அழுத நாள் இந்த ஒரு நாள் தான். போர் நிறுத்தப்பட்டது அன்னைக்கு தான். அதுவும் கர்ணனுக்கு கிடைச்ச மாதிரியான ஒரு மரணம் வேறு யாரும் கிடைக்காது. புறந்தார்கள் நீர்மல்கச் சாகிற்பின் சாக்காடு இறந்து கோட்டக்கு துடைத்துமார் திருவள்ளுவர். தான் பெற்ற பிள்ளையை தன் மடி மீது வாழ்நாளெல்லாம் அந்த பிள்ளையை வளர்க்கலை, பால் கொடுக்கலை, அதுக்கு ஆடை கட்டி பார்க்கல. ஆனால் இறந்தபோது மடிகளை வைத்து அழுதால் அந்த குந்தின்னு சொன்னால், பிறகு பாண்டவர்கள் போர்க்களத்தில் ஜெயிக்கிறாங்க, வெற்றி கிடைக்குது, பாண்டவர்களோட குந்தி இருக்கிறா, எல்லாமே நமக்கு தெரியுது. இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் இத்தனை சோகங்கள் இருந்திருக்க முடியுமா என்றால் குந்தியை படித்து பாருங்கள். எளிய குடும்பத்தில் பிறந்து ராஜா வீட்டு பிள்ளையாக வளர்ந்து ராஜா வீட்டில் திருமணமாகி திருமணமான பிறகு கணவனுக்கு ஏற்பட்ட அந்த கொடூரத்தை நினைத்து பிறகு பிள்ளைகளை பெற்றெடுத்து வாழ்நாள் முழுவதும் துன்பத்திலே உழன்று அந்த உழன்ற துன்பத்தின் காரணமாக பெற்ற குழந்தையை மீண்டும் சந்தித்து அதை இழந்து போன அந்த தாயின் கதை தாங்க குந்தி தேவியினுடைய கதை. பாரத கதையை பகுதி பகுதியாக பாருங்கள், முழுவதுமாக பார படித்து பாருங்கள். அபூர்வமான செய்திகள் நிறைய உண்டு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.